அனைவருக்கும் வணக்கங்க. நான் வந்து ஒரு அழகான ஒரு oruginaitha pannai வந்து பண்ணிகிட்ருக்கேங்க. அது இயற்கை முறையில் பண்ணிகிட்ருக்கேங்க. இந்த oruginaitha pannaiயில் வந்து நம்ம வந்து வீட்டு தோட்டம், லைனேஜ் கோழி, விவசாயம், ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ஒரு ஒரு வளர்ச்சி நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்மளோட சேனலில் வந்து வீடியோவாக பதிவு பண்ணலான்ட்டு இருக்கோங்க. நம்ம வந்து நம்மளோட தோட்டத்துக்கு வந்து ஒரு குட்டி கெஸ்ட் வந்திருக்காங்க வேலை செய்கிறதுக்கு. அவங்க வந்து இன்ட்ரோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள பற்றி எல்லாமே பார்க்கலாம். சொல்லுங்கள் மித்து.
அது மட்டும் மட்டும் என் பேர் மித்ரா. என் மாமா தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். என் மாமா தோட்டத்தில் டாமிட்டுன்னு சொன்ன அந்த பூச்செடியை அதில் வாடை ஒரு செடியை டாமிட்டேன் வாடை.
ஓகே, இவங்க வந்து நம்மளோட அக்கா பொண்ணுங்க. இவங்க பேர் வந்து மித்ரா. ஸோ நம்ம தோட்டத்தில் வந்து லீவ் விட்டாங்க அப்படின்னா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்து வந்துட்டுருப்பாங்க. ஒரு குட்டி கெஸ்ட்டு, என் செல்லக்குட்டி. ஆஃப் டே வந்து ஸ்கூல்னாலும் மீதி ஆஃப் டே வந்து நமக்கு அங்கங்கே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. என்னோடய பர்சனல் மேனேஜர் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓகே, வாங்க நம்ம வந்து தோட்டத்தை எல்லாமே பார்க்கலாம்.
என் மாமா தோட்டம் வச்சுட்டார்ல, அதில் ஆவரை செடி இது. ஃபஸ்ட்டு என் மாமா தோட்டத்தில் ஒரு ஒரு செடியை டாமிட்டு வந்தேன்.
ஆவரம் செடி எங்கே இருக்குங்க?
ஆவரை செடி வந்து இந்த ம்
இங்கே இருக்குங்களா? எதுக்கு ஆவரம் பூச்செடி வச்சுருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ ஆ நான் சொல்கிறேன்.
நான் சொல்லிட்டா? டெய்லி மாமா சொல்லுங்கள்.
எதுக்குன்னு என் மாமா அதை போட்டு டீ துணி தான் வச்சுட்டாங்க.
ஆமாங்க. அப்புறம் அது வச்சுருக்கோமா.
ம்
அப்புறம் நம்ம வந்து ஹெர்பல் ஹேர் ஆயில் பண்ணுறோம்ல, அதுக்காக மூலிகை கலெக்ட் பண்ணுறதுக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ஹெர்பல் செடியெலாம் வச்சுருக்கோம்.
ஆமாம், பண்ண
ஓகே, அதுக்கு பின்னாடி பாருங்கள் சுண்டக்காய் செடி இருக்குது. இந்த சுண்டக்காய் செடி சொல்லுங்கள்.
இது இது என் மாமா வச்சுட்ட சுந்தாட்ட செடி உள்ள தாய் வந்துன்னு பண்ணேன்.
சூப்பராக இருக்கா?
ம் அடுத்தது வாட்டர் பில் செடி வந்து ஆமாண்டா.
ஓகே. வாட்டர் ஆப்பிள் செடி எங்கே இருக்குது? வாட்டர் ஆப்பிள் செடி மித்துக்குட்டி. வாத்த வாட்டர் ஆப்பிள் வந்து பிஞ்செல்லாம் வந்துருச்சு தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்டா.
எங்கே?
என்ன பண்ண
ஓகே, நம்ம காய் வந்தோடனே சாப்பிட்லாம். யார் யாருக்கெல்லாம் கொடுத்து சாப்பிட்லாம் மித்து?
ஒன்றுட்டு எழுட்டு தொள்ளாயிரத்து தாத்தாட்டு அம்மாச்சிட்டு ஆ துட்டி தம்பிட்டு.
ஆ, குட்டி தம்பிக்கு? ஓகே. அடுத்து சீத்தா செடி காமிங்க.
சீத்தா செடி வந்து சீதா இந்த இது இல்லை.
ம், ஓகே. சீத்தாவும் பூ வச்சிருச்சு தெரியுங்க உங்களுக்கு?
ஆ
சீத்தாவும் பழம் வந்து நம்ம வந்து சாப்பிட்லாம். ஓகே.
சீதா தாய் வந்து இந்த இல்லை.
குட்டி சீத்தாக்கா, மித்துக்குட்டி மாதிரி குட்டியோன்னு இருக்குது.
ஆ
இங்கே என்ன செடி மித்துக்குட்டி இருக்குது?
இதை வந்து தொத்த செடியில.
கொத்தவரங்காய் செடிங்களா மித்து? உங்களுக்கு பிடிக்குங்களா?
ஆ ஆ
இந்த கொத்தவரங்காய் செடியில் எப்படி முளைச்சுன்னு சொல்லட்டுங்களா? இது ஏற்கனவே நம்ம வந்து ஒரு செடி வச்சுருந்தோம். அந்த செடியிலேருந்து விதை கொட்டி தானாக முளைச்சிச்சு மித்துக்குட்டி.
அது எப்படிலேருந்து தெரியும்? ஏன்னா கடையிலேருந்து விதை வாங்கிட்டு வந்து அது போட்டு புடினாவே திருப்பி வளரும்.
ம், அப்படியா?
ஆமாங்க.
ஓகே. வேறு என்னென்ன காய்கறி செடியெலாம் இருக்குது?
அடுத்தது வந்து
இது என்ன செடி மித்துக்குட்டி?
இது சொட்ட செடியில் இது பண்ண எவ்வளோ டியூட்டின்ட்டு பிஞ்சு கூட இதுங்க.
ம், இருக்குது. இது என்ன பழச்செடி தெரியுமா உங்களுக்கு?
ஆ
என்ன பழச்செடி?
மலையில செடியில.
சூப்பர் மித்துக்குட்டி.
இது தாய் கூட இல்லை.
ஓகே. ம் சும்மா கதை விடாத மித்து, காயெல்லாம் இன்னும் வரவே இல்லை.
ஆமாம், இல்லை பாருங்க
சரி, ரோஸ் செடியெல்லாம் காமிங்க.
இப்போ நான் பிஞ்சு.
இங்கே வாங்க மித்து, ரோஸ் செடியெல்லாம் காமிங்க. மொத்தம் நம்ம வந்து நாலு ரோஸ் செடி வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். பன்னீர் ரோஸு, அதுக்கப்புறம் வந்து மித்து கொட்டி வச்சுட்டு போகிறதுக்கு அழகான ரோஸ் செடி எல்லாமே. அதுக்கப்புறம் இது என்ன செடி தெரியுமா மித்து?
ஆ வெண்டைக்காய் செடியில்
என்ன செடி? வெண்டைக்காய் செடி இல்லை, இது வந்து கொத்தவரங்காய் செடியும் இல்லை, இது வந்து அவரைக்காய் செடி. செடி அவரைக்காய். ஆமாம், வெண்டைக்காய் செடி வந்து இங்கே இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாக வெண்டைக்காய் செடி.
இது ஃபுல்லாமே வந்தேன்.
ஆ, நாட்டு ரக வெண்டைக்காய் செடி. தோட்டத்தில் இன்றைக்கி என்னென்ன வேலை செஞ்சீங்க?
தோட்டத்தில் தலை வச்சல, அந்த தழும்பு தெரிஞ்சிச்சில்ல,
ம் ம்
மண்ணு போட்டு வச்சல, தண்ணி ஊற்றல.
ம் ம்
அந்த இதில் ரோஸ் பூச்செடி போயிட்டோன்னா வண்டப்படலாம்.
ஓகே.
இது வந்து பள்ளி ரோஸு.
உங்களுக்கு அந்த பூச்செடி ஒன்று சொன்னீங்கள்ல, அந்த பூ போய் பறிச்சுக்கிறீங்களா?
ஆ வந்தேன் படு.
போங்க பறிச்சுக்கோங்க. இது என்ன பூ தெரியுமா மித்து? ஏற்காடு பூன்னு சொல்லுவாங்க. அழுங்காமல் பறிச்சுக்கணும். அப்படி பீங்க, அவ்வளோதான். பிச்சிருங்க இன்னும் வேகமாக. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
இப்போ நான் இதுதான் நம்ம ரோஸுன்னு சொல்லுவோம்.
ம் ரோஸ் இல்லை மித்துக்குட்டி, ஏற்காட்டு பூ.
ஆமாம், இது ஏட்டாக்கும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும்.
சரி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
நம்ம ஆ நம்ம தலையில் வே ஆ
அழகா இருக்கா? இதோட செடி நான் நிறையா அங்கே வந்து நாற்று விட்ருக்கேன் தெரியுமா? எங்கே விட்ருக்கேன்? இருங்க, நாங்கள் சொல்லிட்டா? இங்கே வாங்க. இங்கே தான் நம்ம வந்து நிறையா பூச்செடி எல்லாமே வந்து நாற்று விட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. மித்து, இங்கே என்ன கீரை இருக்குது மித்து?
ஆமாம், இது வந்து புதினா கீரை.
புதினா கீரையா? உங்களுக்கு பிடிக்குமா?
ஆ
இந்த மாதிரி நம்ம கொஞ்சோண்டு தண்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது பாட்டுக்கு வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமாங்க, நம்ம புடுனால அது வரும்.
ஓகே. ஆ, பிடுங்கினாலாம் மித்து வராது மித்து.
நம்ம இப்போ
சும்மா கதை விடணும் விடக்கூடாது மித்துக்குட்டி. இது என்ன செடி மித்துக்குட்டி?
இது வந்து டொயோட்டா செடியில்.
கொய்யாக்காய் பிஞ்செல்லாம் வச்சிருச்சு தெரியுமா?
ஆ என்னன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ண எவ்வளோ பிஞ்சு வந்து இது எவ்வளோ பிஞ்சு வந்துட்டுன்னு பண்ணல.
ஆமாம், நம்ம காய் வந்தோடனே சாப்பிட்லாம். ம், சூப்பராக இருக்கா?
ஆ அப்புறம் இன் பண்ண வாழை மரம் தாழ் போட்டது வானப்பா டாமிட்டேன்.
ம்.
இன் பண்ண வாழை மரம் தாழ்
ஏய் சூப்பர் மித்து. ம், அங்கே இன்னொன்று தார் போட்டிருக்கே.
தாழ் போட்டது அந்த அது டாமிட்டேன்.
ம், நம்ம இன்னும் நிறையா வந்து வாழை மரம்லாம் வந்து தோட்டத்தில் வைக்கலாம்.
இது பண்ண இன்னும் இது
ஓகே, நம்ம கோழிக்காக கம்பு போட்டிருக்கோம்ல, அந்த வயலுக்கு போகலாமா?
ஆ
இங்கே என்ன விவசாயம் பண்ணியிருக்க தெரியுமா?
இது வந்து டம்பு.
ம் ம்
இப்போ எவ்வளோ நல்லது எழுதியே பூச்சிட்டு இல்லை.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கம்பு எதுக்காக மாமா வச்சுருக்கேன் தெரியுமா?
நான் போட இதில் விளையாட.
நான் இந்த கம்பு நம்ம எதுக்காக இங்கே விதைச்சிருக்கோம் தெரியுமா?
ஆ தெரியல, எதுக்குல சொல்லிட்டு இருந்தால
எ ஆ,
டோலிஸ் பசித்ததுல இல்லை வந்து சாப்பிடல வடை போடலாம்.
கோழிக்காக போட்டிருக்கேண்ணா.
ஆ
பசிச்சா இங்கே வந்து சாப்பிடாத மித்தோ. இன்னும் இப்போ தான் வந்து கருதெல்லாம் வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா அறுவடை ஆனதுக்கப்புறம் கம்பு எடுத்து நம்ம அடிச்சுட்டு நாம் கொஞ்சம் வச்சு கஞ்சி குடிக்கலாம். நாம் கொஞ்சம் எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்புறம் கோழிக்கு போட்டுக்கலாம். ஓகே?
ஓட்டிட்டேன்.
ஆ,
எள்ளுட்டு வேற பிடிச்சிட்டு இருந்தெல்லாம் போய் விளையாட.
விளையாடுறீங்களா? சரி, பார்த்து விளையாடுங்க. மித்து, இங்கே என்ன மித்து இருக்குது?
இது மைனா டொலிடா.
மைனர் கோழி இல்லை மித்தோ, லைனேஜ் கோழி.
இதுதான் லைலைச் டொயிலிடா.
யாரோட கோழி இதெல்லாம்?
இது என் மாமாவோட டொயில் டோலிடா.
ம் ம்
இப்போ நான் சிட்டெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தேன்.
மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்களா? ஓகே. சரி, நம்ம மக்காசோள தோட்டத்தை பார்க்கலாங்களா?
ஆமாம்.
சரி போங்க. என்ன மித்து இருக்குது?
இந்த மட்டும் சொல்லிட்டுடா.
மக்காசோளம் இருக்கா? இந்த மக்காசோளத்தில் கொஞ்சம் விளைஞ்சதுக்கப்புறம் நாம் வந்து கோழி கொஞ்சம் ஆட்டையை போட்டு வச்சுக்கலாமா? ஒரு நாலஞ்சு மூட்டை.
ஆ
ஆ, தாத்தாக்கு தெரியாமல் வச்சுக்கலாமா?
ஆ
ஓகே. கருதெல்லாம் வந்துருச்சு மித்தோ. இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் கொஞ்ச நாள் கருது நல்லா பால் முத்திருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து வேவிச்சு சாப்பிட்லாம்.
ஆமாண்ணா, இது சாப்பிட்லாம்.
பிடிக்குமா உங்களுக்கு?
ஆ, வெடி கூட சாப்பிடலாம், அப்புறம் வேக வச்சு கூட சாப்பிடலாம்.
ஆ ம் ஓ, பச்சையும் சாப்பிட்லாமா?
ஆ ம் பச்சையாக சாப்பிடுவேன், அப்புறம் வேக வச்சு கூட சாப்பிடுவேன்.
உங்களுக்கு பிடிக்குமா? எப்படி பிடிக்கும்? ம் அப்படியா?
ஆமாண்ணா.
ஓகே. நம்ம கோழிங்கெல்லாம் பார்க்கலாங்களா?
ஆமாண்ணா.
மித்துக்குட்டி டயர்டாக வந்து உக்காந்துக்கிட்டீங்க,
கால் வலிட்டுதுல்ல.
கால் வலிக்குதுங்களா?
இது இது எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டோன்னு தெரியுமாண்ணா?
ம்
யாரெல்லாம் இதில் உள்ளெல்லாம் டோலிட்டு டோலியெல்லாம் எடுத்துட.
ம் கோழி குஞ்சு கோழியெல்லாம் இருக்குங்களா? சரி, ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய திறந்து விடுங்க.
ஆமாண்ணா.
கோழி குஞ்செல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுவா?
ஆ, திறந்து விடுங்க, மேய்ச்சலில் போட்டோம். பயப்படாமல் திறந்து விடுங்க, ஒன்றும் பண்ணாது. அதெல்லாம் ஒன்றும் பண்ண கிடையாது. ஏய், இது அழகாக இருக்குங்களா?
அந்த
செம்மையாக இருக்கா?
ஆ அந்த ஐயோ அது
ஓகே ஓகே. இந்த கூட இந்த ரெண்டாவது கூடையும் திறந்து விடுங்க. மித்தோ மித்தோ இங்கே வா, விட்டுருங்க. ஓகே. இந்த மீதி ரெண்டு கூட வேண்டாம், அது குட்டி குஞ்சு. அது இன்னும் ஒரு வந்து ஒரு பத்து நாள் ஆகட்டும்.
ஐயோ ஐயோ அந்த பயப்படவே பண்ணிட்டு இருந்தேன்.
ஏய், பயப்படவே மாட்டேங்குதா? உங்களுக்கு கொத்துன்னு தானே பிடிச்சி பயந்துக்குவீங்க தானே நீங்கள் கொத்துச்சுன்னா?
ஆமாண்ணா. நான் டோலிட்டு
ஆ
பூச்சா மட்டும்தான் தொத்துட்டேன்.
ஓகே. அழகாக இருக்குங்களா குஞ்சுலாம்?
ஆ ஆமாண்ணா.
க்யூட்டாக இருக்கா? ஓகே. இங்கே கிட்ட போகிறங்க கோழி. நீங்கள் தான் தைரியமாலாச்சே, சிங்கப்பெண்ணாச்சே. கிட்ட போங்க பார்க்கலாம். பயந்தாங்கோழி மித்து கிட்ட போங்க, கொத்தி போடும். சரி வாங்க. கோழிலாம் வந்துருச்சுங்களா?
அம்மா பாருங்க.
அங்கங்கே மேய்ச்சல் இருக்காங்க நம்ம லைனேஜ் வடைகள் எல்லாமே.
ஆமாண்ணா. அம்மா
அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பன்னெண்டு சிக்கு இருக்காங்க.
ஆமாண்ணா.
இதெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து விற்கலான்ட்டு இருக்கோம்.
ஆமாண்ணா.
ஆ, அழகாக இருக்காங்களா?
ஆமாண்ணா.
ஓகே. முழுக்க முழுக்க எல்லாம் மேய்ச்சல் முறையில் நம்மளோட கோழியெல்லாம் விட்டுட்டோம் மித்துக்குட்டி.
இல்லை, வார ஆள் தொழில இருக்குல்ல.
ஆ ஓகே.
ஆள் தொழில் அட்பாடா.
செம்மையாக இருக்குங்களா?
ஆ அட்பாடா ஆள் தொழில்.
ம் கிட்ட போங்க.
கொத்து விடுங்க, இங்கே நில்லுங்க.
தொட்டாதுடா.
சரி ஓகே. சரி அடுத்த வாரம் பார்க்கலாம் வீடியோலாம். பாய் மித்து, பாய் சொல்லுங்கள்.
பாய்.